வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ரவுடிகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். டி ஐ ஜி சத்தியசுந்தரம் தகவல். காரைக்கால் மீனவர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம், மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் கைதிகள் போல் நாடு கடத்தப்பட்டதற்கு கண்டனம். அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் காவல்துறை சார்பில் நடைபெற்ற குறை தீர்ப்பு கூட்டத்தில் பொதுமக்கள் பலர் கண்ணீர் மல்க தங்களது குறைகளை தெரிவித்தனர்.
புதுச்சேரி காவல்துறை சார்பில் மக்கள் குறை தீர்ப்பு கூட்டம் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம், மாஹி என மாநிலம் முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் நடைபெற்றது. அதன்படி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஆகியோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். அப்பொழுது பொதுமக்கள் தங்களது குறைகளை கண்ணீர் மல்க தெரிவித்தனர். மேலும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டிஐஜி சத்யசுந்தரம், புதுச்சேரியில் தொடர்ந்து நடைபெற்று வரும் குறைதீர்ப்பு கூட்டம் வருகிற இருபத்தி நான்காம் தேதி முதல் மக்கள் மன்றம் என நடைபெறவுள்ளது. இத்திட்டத்தினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைக்க உள்ளனர் எனவும், ஆபரேஷன் வேட்டை திட்டம் அமலுக்கு வந்துள்ளதால் ரவுடிகள் தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர் என்றும் தெரிவித்தார். மேலும் ரோந்து பணிகளில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். மூன்று பேர் கொலை வழக்கில் வெளிநாடுகளில் இருந்து யாரேனும் பணம் கொடுத்து உதவி செய்திருந்தால் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என அவர் தெரிவித்தார்.
அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது சார். ஆக்சுவலாக ஒன்றரை வருஷமா கேட்டப்போ, இதோ இந்த பிரச்சனை இப்போ க்ளோஸ் பண்றேன், அப்புறம் க்ளோஸ் பண்றேன்னு ஒன்றரை வருஷமா இழுத்து அடிச்சுட்டே இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க லீஸ் கேஷ் வந்துச்சு. அவங்க கேஷை உங்க கேஷை வாங்கி நான் அவங்க கிட்ட பண்றதுக்குமே தயாரா இல்லை சார். இன்னொன்னு எனக்கு இப்ப அது
சரிங்களா? அதை விட்டு ஓடுனாக்கா அது ராங் இன்டென்ஷன் இல்லையா? அது செய்யக்கூடாதுல்ல. ஆ, அந்த ரெண்டு பசங்கன்னு சொன்னீங்களே, அது தெரியுமில்ல?
பாட்டியோடைய மருமகன்.
இவங்களுக்குள்ள தொடர்ந்து அக்கா தங்கச்சி அண்ணா அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஒன் not seven போட்டிருக்கேன் சார்.
இந்த ஒரு அந்த விசிபிலிட்டியை வந்து நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ ஒரு நானூற்றி ஐம்பது ஹோம் கார்ட்ஸ் வந்து ஆல்ரெடி ட்ரைனிங் முடிக்க போகிறாங்க. கான்ஸ்டபிள்ஸும் கொஞ்சம் பேர் வந்து ட்ரைனிங் முடிக்க போகிறாங்க.
புதுச்சேரி தவளக்குப்பம் பேருந்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட இரண்டு வாலிபர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் தனியார் பேருந்தில் நேற்று இரவு மதுபோதையில் இருந்த வாலிபர்கள் பேருந்தில் பயணம் செய்த மாணவிகளிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதோடு அங்கு ஆபாசமாக பேசியதாக கூறப்பட்ட நிலையில் போதை வாலிபர்கள் இருவரையும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் தர்ம அடி கொடுத்து தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் நின்று கொண்டிருந்த காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அப்பொழுது தகவல் அறிந்த பொதுமக்களும் அவர்களுக்கு தர்ம அடி கொடுத்ததை அடுத்து காவல்துறையினர் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்ததில் இருவரும் சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த ராகவா, சதீஷ் என தெரிய வந்தது. மேலும் இருவரும் அளவுக்கு அதிகமாக மது குடித்ததால் போதையில் என்ன செய்வது என தெரியாமல் நடந்து கொண்டதாக தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் இருவர் மீதும் காவல்துறையினர் பொதுமக்களிடமும் மற்றும் பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதியில் பிரதான சாலையாக பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் தட்டாஞ்சாவடி எஸ்டேட் சாலை இருந்து வந்தது. இந்த சாலை வழியாக வேலைக்கு செல்லும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் என ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தினசரி இந்த சாலை வழியாக சென்று வருகின்றனர். இந்த பகுதியில் அரசு அச்சகம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை, கலால் துறை, வேளாண் துறை, கூட்டுறவு அரிசி ஆலை, பாசிக், பாப்ஸ்கோ, ஒழுங்குமுறை விற்பனை கூடம், கட்டிட நல வாரியம், பான்டெக்ஸ், டிஐசி, மின்துறை அலுவலகம், தொழிற்பேட்டையில் இயங்கக்கூடிய பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் இருந்து வருகிறது. இந்த அலுவலகத்திற்கு வந்து செல்லக்கூடிய பிரதான தொழிற்பேட்டை வழியாக காவல்துறை மூடி பெரும் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி வருகிறார்கள். இதனை காவல்துறை உடனடியாக திறக்க வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் அரசு பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து கேட்டறிந்தார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ளது தில்லையடி வள்ளியம்மை அரசு ஆரம்ப பள்ளி. இப்பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் இப்பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது மாணவர்களின் ஆங்கில திறனை கேட்டறிந்தார்.
மாணவர்களிடம் சில கேள்விகளையும் கேட்டார். மேலும் மாணவர்கள் கேட்ட சில சந்தேகங்களுக்கும் பதில் அளித்த ஆட்சியர் இப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களிடம் மாணவர்களுக்கு நல்ல கல்வி திறனை கற்றுத் தருமாறு அறிவுறுத்தினார். மேலும் மாணவர்கள் விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மாணவர்களிடம் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளியில் மாணவர்களுக்கு அடிப்படை வசதியான கழிப்பறை வசதி, சுத்தமான குடிநீர், போதிய வெளிச்சம் மற்றும் காற்று வசதி உள்ளிட்டவைகள் குறித்து ஆய்வு செய்தார்.
No, they have to try it. That's the main thing. Can you get up, please? You can ask them also a question, ma'am. They will. What do I have? Yes. Oh, this. What is the name of this?
Thank you. What is this? Welcome to my recipe shop. What is this? This is a brinjal. What is that? That is a capsicum. Please give me brinjal and capsicum.
Puducherry அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம் சார்பில் அமெரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களை கைவிலங்கிட்டு கைதிகளைப் போல இந்தியாவிற்கு நாடு கடத்தியதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிப்ரவரி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் இருந்து நூற்றி மூன்று இந்தியர்கள் கை கால்கள் விலங்கிடப்பட்டு அவமானப்படுத்தி விமானத்தில் ஏற்றி இந்தியாவிற்கு நாடு கடத்திய அமெரிக்காவை கண்டித்தும், வாய்மூடி மௌனமாக இருக்கும் இந்திய ஒன்றிய அரசை கண்டித்தும் அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகம் சார்பில் ராஜா திரையரங்கம் காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், சிபிஎம் முருகன் மற்றும் புதுச்சேரி மாநிலம் மற்றும் அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழக தோழர்கள் பலர் கலந்து கொண்டு அமெரிக்காவிற்கு எதிராகவும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அதிபர் டிரம்பின் போக்கை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மக்களை இந்திய நாட்டை முழங்கிட்டு இந்திய நாட்டுக்கு வெளியேற்றும் நாடு கடத்தும் போக்கினையே.
அடிப்படையிலும் அங்கே போய் தங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அமெரிக்க அரசாங்கம் சொல்லுகிற கணக்கு ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் இந்தியர்கள் அங்கே இருப்பதாக.
ஏசியன் போட்டோ அண்ட் வீடியோகிராஃபர்ஸ் நலசங்கம் மற்றும் சோனி நிறுவனம் இணைந்து நடத்திய ஒரு நாள் வீடியோ மற்றும் போட்டோகிராஃபி பயிற்சி நடைபெற்றது. South India videographer Mustafa Kamal Basha கலந்து கொண்டு பயிற்சி அளித்தார். இதில் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட போட்டோ மற்றும் வீடியோகிராஃபர்கள் கலந்து கொண்டனர். சோனி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ரஞ்சித் என்கின்ற ராஜ்குமார், துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுஜன தொடர்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அடுத்தபடியாக South India photographer trainer Satish அவர்களை. அடுத்தபடியாக தமிழ்நாடு.
வந்திருப்பீங்க. நம்ம மணி பதினோரு மணி ஆகுது, ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி ஒரு இது வெளியே.
புதுச்சேரி புகைப்பட சொந்தங்களுக்கு எங்கள் சோனி நிறுவனத்தின் மனமார்ந்த.
சிறகுகள் நல அறக்கட்டளையின் ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ஆதரவற்றவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. சிறகுகள் நல அறக்கட்டளையின் ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பாண்டிச்சேரி ஜவஹர் நகர் அருகில் உள்ள Birds of Heaven social service சொசைட்டியில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நிறுவனர் பாபு, மேலாளர் சாமியப்பன், பொருளாளர் சுந்தரமகா லிங்கம், செயலாளர் முகமது ஃபர்கான் மற்றும் ட்ரஸ்டிகள் உதயகுமார், மனோகர், குமார், ராமன் இவர்களுடன் சூரிய நாராயணன், வில்லங்கம் டிவி உரிமையாளர் அம்மா ஆறுமுகம் மற்றும் உறுப்பினர்கள் தங்கப்பாண்டி, சுதாகரன், சரவணன், முகமது ஹரிஃப், அஜித், ரகு, ரஞ்சித், சீனு முன்னிலையில் உணவுகள் வழங்கப்பட்டது.
நீங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க.
அதுக்கு தான் சார் நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம் இன்னைக்கு.
கண்டிப்பாக எல்லாரும் வேண்டிக்கங்க. இன்னும் நல்லா சிறப்பாக வரணும்.
கண்டிப்பாக சார்.
இன்னும் நிறையா நாங்கள் நிறையா செய்வோம், சரிங்களா? அதனால் சந்தோஷமாக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. எங்கள் நண்பர்கள் எல்லாருமே நண்பர்கள் தான், எல்லாம் எங்கள் அமைப்பில்.
வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அப்படியே வாங்க வாங்கப்பா. ஹாய்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு ஆதி திராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் வழங்கப்படும் உதவித்தொகைக்கான அடையாள அட்டையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி வழங்கினார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் நான்கு பயனாளிகளுக்கு நான்கு லட்சம் ரூபாயும், தொடர் நோய் மருத்துவ உதவித்தொகை திட்டத்தின் கீழ் ஆறு பேருக்கு தலா பதினைந்தாயிரம் ரூபாய் வீதம் தொண்ணூறாயிரம் ரூபாய், கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் நான்கு பேருக்கு தலா பதிமூன்றாயிரம் ரூபாய் வீதம் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தமாக ஐந்து லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதற்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நிதி உதவி பெறும் அடையாள அட்டையினை வழங்கினார். நிகழ்ச்சியில் என் ஆர் காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், கூட்டணி கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மக்கள் வந்து பயனடையக்கூடிய பயன் தான் அடையணும். அந்த பயன் வந்து தெரியாதவர்களுக்கு கொஞ்சம் சொல்லி பக்கத்துல இப்போ திருமணமோ இல்லை வந்து குழந்தை பிறந்ததுனாக்கா திருமணத்தை வந்து முப்பது நாளுக்குள்ளே பதிஞ்சு கொடுத்துடணும். அதேமாதிரி குழந்தை பிறந்த ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே கொடுத்துடணும். அதான் க அரசில் வந்து ஒரு விதிமுறை.
முப்பத்தி ஐந்து லட்சம் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கிய சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜம்.
நடந்து முடிந்த மண்டல மகர விளக்கு காலத்தில் முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது என சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தேசிய தலைவர் டி பி சேகர் தெரிவித்தார். இதில் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் மொத்தம் அறுபத்தி ஏழு ஐயப்ப சேவா மையங்கள் மூலமாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் கேரள மாநிலம் எர்ணாகுளம் நகரத்தில் நடைபெற்ற அன்னதான கமிட்டி கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் பதினோரு லட்சம் பக்தர்கள் இந்த ஆண்டு அதிகமாக ஐயப்ப சேவா மையங்கள் மூலம் அன்ன பிரசாதங்கள் பெற்றுக்கொண்டதாக கூட்டத்தில் மதிப்பீடு செய்யப்பட்டதாகவும், இவ்வாண்டு சபரிமலை கோவிலில் தரிசனம் செய்த பக்தர்களில் அறுபத்தி ஐந்து முதல் எழுபது விழுக்காடு பக்தர்கள் ஐயப்ப சேவா சமாஜத்தால் நடத்தப்பட்ட அன்னதான மையங்கள் மூலமாக பயன்பெற்றனர் என்றும் இக்கூட்டத்தில் ஐயப்ப சேவா சமாஜம் மூத்த நிர்வாகிகளான சேது மாதவன், மோகனன், தேசிய துணைத் தலைவர் குமார், தேசிய பொதுச் செயலாளர் ஈரோடு ராஜன், துணை செயலாளர் வினோத்குமார் மற்றும் தமிழ்நாடு, புதுச்சேரி சமாஜ பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பேசினர்.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் கரிக்கலாம்பாக்கம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஒரு நாள் பயிற்சி முகாம் கரிக்கலாம்பாக்கத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் கரிக்கலாம்பாக்கம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்ம திட்டத்தின் மூலம் தரமான முறையில் அரிசி உற்பத்தி மற்றும் மதிப்பு கூட்டுதல் பற்றிய ஒருநாள் பயிற்சி முகாம் கரிக்கலாம்பாக்கத்தில் நடைபெற்றது. வேளாண் அலுவலர் தினகரன் தலைமை தாங்கினார். முன்னதாக தொழில்நுட்ப மேலாளர் மருத்துவர் செல்வமுத்து அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த பயிற்சி முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் கே வி கே பண்ணை விதை ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்து வந்துள்ள உதவி பேராசிரியர் விஜய் கீதா நெற்பயிரில் உழவின் மேலாண்மை மற்றும் புதிய தொழில்நுட்ப நிலை குறித்து விவசாயிகளுக்கு விளக்கி பேசினார். அதனைத் தொடர்ந்து உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்ப நிபுணர் சுமித்ரா அரிசியில் எவ்வாறு மதிப்பு கூட்டுதல் குறித்து விவசாயிகளுக்கு எடுத்து கூறினார். மதிப்பு கூட்டு பொருட்களான அரிசி, அவல் போன்ற பொருட்களுக்கு எவ்வாறு சந்தைப்படுத்துதல் மற்றும் விலை உயர்த்துதல் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கினர். மேலும் மணக்குள விநாயகர் வேளாண் அறிவியல் கல்லூரி இறுதியாண்டு மாணவ மாணவிகள் தரமான விதை உற்பத்தி, நெல் வகைகள், விதை நேர்த்தி, ஒருங்கிணைந்த நோய் வேளாண்மை, தர உறுதிப்பாடுகள் மற்றும் மதிப்பு கூட்டு பொருட்கள் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கினர். இப்பயிற்சி முகாமில் எண்பதிற்கும் மேற்பட்ட கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம், நத்தமேடு கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமின் இறுதியாக துணை வேளாண் அலுவலர் கிருஷ்ணன் விவசாயிகளுக்கு நன்றி கூறினார்.
ஒரு ஒரு ஸ்டேஜ்லையுமே நம்ம வந்து சரியான ஒரு இதை தேர்ந்தெடுக்கலன்றது தான் வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம விதையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். விதை வந்து நல்ல ஒரு விதையாக இருக்கணும். தரமான விதையாக இருந்தால் தான் அந்த யாருமே வந்து சேமித்து வச்சு யாரும் வந்து விதையை பயிர் விதையை விதைக்கிறது கிடையாது. எல்லாமே கடையில் போயிட்டு நம்ம நம்மளோட நிலம் எவ்வளோ இருக்குதுன்னு கூட நீங்கள் அதை வந்து என்ட்ரி ஆயிடுச்சுன்னா அந்த கடை அதை தவிர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ராவெல்லாம் வாங்க முடியாது.
வில்லியனூர் அருகே மூன்று நண்பர்களுக்குள் குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் சபீர் என்பவரை தாக்கி ஒரு லட்சம் மதிப்பிலான பொருட்களை திருடி சென்ற இரண்டு பேரை வில்லியனூர் காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் பகுதி சுல்தான்பேட்டையை சேர்ந்த சபீர், தமிழக பகுதியான வாழப்பட்டாம்பாளையத்தை சேர்ந்த ஞானவேல் என்கிற இரண்டு வாலிபர்கள் நோனாங்குப்பம், அரியாங்குப்பம் போன்ற பகுதிகளுக்கு சென்று மது அருந்திவிட்டு வில்லியனூர் பகுதியை அடுத்த பெரம்பை சுடுகாடு அருகே மீண்டும் மது அருந்தினர். பிறகு இவர்களது மற்றொரு நண்பரான வாழப்பட்டாம்பாளையத்தை சேர்ந்த மதன்குமார் என்பவரை தொலைபேசி மூலமாக அழைத்து மூன்று பேரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அளவிற்கு அதிகமாக மது அருந்தியதால் தலைக்கேறிய போதையில் ஞானவேல் மற்றும் மதன்குமார் என்ற இரண்டு பேரும் சேர்ந்து சபீர் என்பவரை தகாத வார்த்தையால் பேசி சபீரை அடித்துவிட்டு விலை உயர்ந்த செல்போன் மற்றும் மோதிரத்தை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு இரண்டு நண்பர்களும் சபீரை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தமிழக பகுதியான அரசூர் சாராயக்கடை அருகே இறக்கிவிட்டு சென்றனர். பின்பு குடிபோதையில் இருந்து சற்று தெளிவான சபீர் தன்னை அடித்து தன்னிடம் இருந்து விலை உயர்ந்த மொபைல் போன், மோதிரத்தை இரண்டு நண்பர்களான ஞானவேல் மற்றும் மதன்குமார் ஆகியோர் திருடிச் சென்றதை உணர்ந்த சபீர் வில்லியனூர் காவல் நிலையம் வந்து நடந்த சம்பவத்தை எடுத்து கூறினார். இதனைத் தொடர்ந்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி உத்தரவின் அடிப்படையில் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பொறுப்பு சிவன்குமார், வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளான மதன்ராஜ், ஞானவேல் ஆகிய இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சபீரை தாக்கி அவரிடமிருந்த பொருட்களை திருடி சென்றது உறுதியானது. இதனையடுத்து இரண்டு பேர் மீதும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
காரைக்கால் மாவட்ட மீனவர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் மாவட்ட ஆட்சியரின் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. வேலை நிறுத்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. வரும் இருபத்தி நான்காம் தேதியில் இருந்து மீன்பிடிக்க செல்ல உள்ளதாக மீனவர்கள் அறிவிப்பு.
இலங்கை கடற்படையால் சுடப்பட்ட மீனவர்களை பாதுகாப்பாக இந்தியா அழைத்து வந்து உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும். இலங்கை அரசின் தொடர் அத்துமீறல்களை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த பதினோராம் தேதியிலிருந்து தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தொடர் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தங்களது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் மீனவ பிரதிநிதிகளை அழைத்து மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் மாவட்ட ஆட்சியர் அரங்கில் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து வேலைநிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாகவும் வரும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல உள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இப்போ நீங்கள் வந்து எங்களை அழைச்சி மீனவ கிராமத்தை எல்லாத்தையும் நீங்கள் பேசுனீங்க. இது ஒவ்வொரு சூழலையும், அதாவது இந்தந்த கண்டிஷனு இந்தந்த நிலவரத்தில் எல்லாத்தையுமே சொன்னீங்க. அதாவது ஸ்ரீலங்கா பிரச்சனையிலேருந்து நாங்கள் இன்னைக்கு கிராம கூட்டம் போட்டு பதினோரு கிராமம், அதாவது ஊர் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே ஒரு கூடி ஒரு ஒரு முடிவு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதாவது நீங்கள் சொன்னதன் பேரில் வச்சு நம்மளை கூப்பிட்டு இந்த உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது.
அவங்க உடம்பு சரியாகிறதுக்கு நம்ம கவர்மெண்ட் அவங்களுக்கு கன்வே பண்ணிட்டாங்க இந்த இஷ்யூ.
காரைக்காலில் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரியில் கிளினிக்கல் சைக்காலஜி என்ற புதிய பாடப்பிரிவு துவக்கம். காரைக்கால் விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரியில் இயங்கும் School of Allied Health Science கல்லூரியில் மாஸ்டர் ஆஃப் கிளினிக்கல் சைக்காலஜி என்கின்ற புதிய பாடப்பிரிவு துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் சேர்மன் மற்றும் விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் துணைத் தலைவர் சந்திரசேகரன் தலைமை தாங்கினார். விநாயகா மிஷன் அறக்கட்டளை அருணாதேவி சந்திரசேகரன், விநாயகா மிஷன் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக இயக்குனர் ஆவர்த்தினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட கலெக்டர் சோமசேகர் அப்பாராவ் கலந்து கொண்டு புதிய பாடப்பிரிவை குத்துவிளக்கு ஏற்றியும் ரிப்பன் வெட்டியும் துவக்கி வைத்தார். முன்னதாக கல்லூரியின் டீன் டாக்டர் குணசேகரன் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் துணை முதல்வர் டாக்டர் விஜயகுமார், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சேரன், ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியின் துணை பதிவாளர் பெருமாள் மற்றும் கல்லூரி வளாகத்தில் உள்ள பல்வேறு பிரிவு முதல்வர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். தென் தமிழக பகுதியில் முதன்முறையாக பாடப்பிரிவு துவங்கப்பட்டுள்ளதாக இக்கல்லூரியின் டீன் தெரிவித்துள்ளார். முடிவில் கிளினிக்கல் சைக்காலஜி துறையில் தலைவர் டாக்டர் செல்வம் நன்றி கூறினார்.
ஜெயமாவும் ஜெயமாவும் ஜெயபுத்திரமாவும் கணேசமாவும் ஸ்கந்தாம் ஜெயமாவும்.
A grand success, and I request the chief guest.
Good evening to everybody.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரவுடிகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். டிஐஜி சத்யசுந்தரம் தகவல். காரைக்கால் மீனவர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம், மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் கைதிகள் போல் நாடு கடத்தப்பட்டதற்கு கண்டனம். அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம் ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.